ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய தொண்டர் சம்மந்தப்பட்டிருக்காருனாக்கா அது பெரிய மேட்டரா தெரியாது. அந்த தொண்டர் வந்துட்டு ஏதோ ஒரு சிந்தனையில, ஒரு எப்படி சொல்றது, நம்ம அதிகாரத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற சிந்தனையில ஏதோ ஒரு பண்ணிட்டாரு, அவ்வளவுதான் அவருடைய இதுவும் தரம்ங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிருக்கலாம். இப்ப இந்த தவறை செய்திருக்கக்கூடியவர், தாக்கி இருக்கக்கூடியவர் யாருனாக்கா, ஒரு செய்தியாளர் தாக்கி இருக்கக்கூடியவர் வந்துட்டு யாரோ ரோட்ல போற ஒரு தொண்டரோ இல்ல அந்த எம்எல்ஏவனுடைய கூட வேலை, அதாவது கூட ஒர்க் பண்ணக்கூடிய யாரோ ஒருத்தவங்க, இல்ல பயணப்படக்கூடிய யாரோ ஒருத்தவங்களாம் கிடையாது. அந்த எம்எல்ஏவே அந்த தாக்குதலில் ஈடுபட்டிருக்காரு. ரோட்ல போன ஓனானை எடுத்து எம்எல்ஏ பதவி உடன் கொடுத்து எடுத்து வேட்டியில விட்டு இப்ப அந்த ஓணம் இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணுது, அட்டூழியெல்லாம் பண்ணுது, அக்கிரமம் பண்ணுது அப்படிங்கிறது தான் இதற்கு பொருள். ஒரு ரவுடி கூட இந்த மாதிரி பிஹேவ் பண்ண மாட்டான். எந்த அளவுக்கு வந்து அதிகார மமதை இருந்திருந்தா, எந்த அளவுக்கு அந்த புத்தி இருந்திருந்தா, ஒரு பட்ட பகல்ல வெட்ட வெளிச்சத்துல அவனுடைய கேமராவை பிடுங்கி, இத்தனைக்கும் அவர் பத்திரிகையாளர், அவன் கேமரா ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், தூக்கி மண்டையில அடிச்சு ஆளுங்கட்சி எம்எல்ஏ இந்த மாதிரி பண்ணா, அதுவும் யாரை பண்றாரு? ஊடகத்தான அடிச்சிருப்பீங்க நீங்க. அவர் மேல தப்பு இருக்குன்னா நடவடிக்கை எடுத்துக்கணும்ல. அவர் யார் தப்பு செஞ்சா என்ன?
வணக்கம் தமிழ்.
வணக்கம் பிரதர்.
கரூர் குளித்தலை ரோட்ல வந்து ஒரு செய்தியாளர் வந்து அந்த கனிம வள கொள்ளைய நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி சேகரிக்கும் பொழுது ஒரு திமுக MLA அவர் பயங்கரமாக கேமராலாம் அடிச்சு உடைச்சு அவரை தாக்கக்கூடிய அந்த காட்சிகள் இப்போ சமூக ஊடகங்களில் வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் கவனிச்சிங்களா? உங்களுடைய பார்வை, உங்களுடைய கருத்து?
ஆக்சுவலா இது உள்ளபடியே வருத்தத்துக்குரியது தான். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த ஒரு பிரச்சனை இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னாக்கா வேற யாரோ இதுல சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய தொண்டர் சம்மந்தப்பட்டிருக்காருனாக்கா அது பெரிய மேட்டரா தெரியாது. அந்த தொண்டர் வந்துட்டு ஏதோ ஒரு சிந்தனையில, ஒரு எப்படி சொல்றது, நம்ம அதிகாரத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற சிந்தனையில ஏதோ ஒரு பண்ணிட்டாரு, அவ்வளவுதான் அவருடைய இதுவும் தரம்ங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிருக்கலாம். இப்ப இந்த தவறை செய்திருக்கக்கூடியவர், தாக்கி இருக்கக்கூடியவர் யாருனாக்கா, ஒரு செய்தியாளர் தாக்கி இருக்கக்கூடியவர் வந்துட்டு யாரோ ரோட்ல போற ஒரு தொண்டரோ இல்ல அந்த எம்எல்ஏவனுடைய கூட வேலை, அதாவது கூட ஒர்க் பண்ணக்கூடிய யாரோ ஒருத்தவங்க, இல்ல பயணப்படக்கூடிய யாரோ ஒருத்தவங்களாம் கிடையாது. அந்த எம்எல்ஏவே அந்த தாக்குதலில் ஈடுபட்டிருக்காரு. எம்எல்ஏங்கிறவர் யாரு? மக்கள் representative, member of legislative assembly. அதாவது ஒரு மக்கள் வந்துட்டு குறிப்பிட்ட தொகுதியை சார்ந்த மக்கள் வந்துட்டு வாக்களிச்சு நீங்க தான் எங்களுடைய பிரதிநிதி அப்படிங்கிற ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த மக்களுக்கும் பாதுகாப்பரணா இருக்கக்கூடிய ஒரு ஆள். வேலியே பயிரமையும் சொல்லுவாங்க தெரியுமா, இந்த ஓனான் எடுத்து வேட்டியில விட்ட கதைன்னு சொல்லுவாங்க தெரியுமா. இப்ப அந்த மக்கள் என்ன பண்ணிருக்காங்கனாக்கா, ரோட்ல போன ஓனானை எடுத்து எம்எல்ஏ பதவி உடன் கொடுத்து எடுத்து வேட்டியில விட்டு இப்ப அந்த ஓணம் இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணுது, அட்டூழியெல்லாம் பண்ணுது, அக்கிரமம் பண்ணுது அப்படிங்கிறது தான் இதற்கு பொருள். ஒரு ரவுடி கூட இந்த மாதிரி பிஹேவ் பண்ண மாட்டான். இன்னும் கேட்டா அந்த பாதிக்கப்பட்ட அந்த ஊடகத்தை சார்ந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு மன்றாடுறாங்க. நீங்க அந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ரெண்டு பேரும், அந்த பத்திரிகையாளரும் அந்த கேமராமேனும் கதறாங்க, கத்துறாங்க, அண்ணா வேணானே வேணானேன்னு கதறாங்க. எந்த அளவுக்கு வந்து அதிகார மமதை இருந்திருந்தா, எந்த அளவுக்கு அந்த புத்தி இருந்திருந்தா, நம்மள எதுவும் பண்ண முடியாது, யாரும் எதுவும் செஞ்சிட முடியாது. பொது வெளியில ஒரு பட்ட பகல்ல வெட்ட வெளிச்சத்துல அவனுடைய கேமராவை பிடுங்கி, இத்தனைக்கும் அவர் பத்திரிகையாளர், அவன் கேமரா ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அப்ப எந்த அளவுக்கு தைரியம் உனக்கு மேலோங்கி போயிருந்தா நம்மள யாரும் எதுவும் பண்ணிட முடியாது, நம்ம அதிகாரத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த புள்ளியில அதே கேமராவை வாங்கி, அவ்வளவு பெரிய வீடியோ கேமரா, நீங்க நம்ம யூஸ் பண்ணுவோம் தெரியுமா அந்த நியூஸ் கவரேஜுக்குலாம், அவ்வளோ பெரிய கேமரா, அதை வாங்கி தூக்கி மண்டையில அடிச்சு அவனை காயங்களை ஏற்படுத்தி அவனை உயிருக்கு அச்சுறுத்தலான சூழல்ல அவனை அலற விட்டுருக்காரு. அப்ப அந்த மனிதனுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க, மனநிலை யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து சாதாரணமா ஒரு செய்தி சேகரிக்க போறோம், ஒரு தவறு நடக்குது. அந்த தவறை இப்ப உங்களுக்கு எனக்கு என்ன வேலை, பத்திரிகையாளருடைய வேலை என்ன? இப்ப இதை நம்மளும் செய்யலாம், வேற யார் செய்வா? அதாவது ஜனநாயகத்தினுடைய 4வது தூண்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்தக்கூடிய ஊடகங்களே வந்துட்டு இந்த தவறுகளை சுட்டி காட்டல, அதை கேட்கல, தட்டி கேட்கல அப்படின்னா யார் தான் கேட்பா? மக்கள். இப்ப நமக்கே அந்த நிலைமை, கேமரா கையில வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய ஊடக பலத்தை வச்சுக்கிட்டு நம்ம கிட்ட வேலை பக்கத்துல 200 பேர் இருக்கிறான், பெரிய ஊடகம் இருக்கு, அது தமிழ்நாடு ஃபுல்லா வந்துட்டு ஒளிபரப்பப்படுது அப்படிங்கிற அந்த பலத்தோட போகக்கூடிய நம்மளையே இவங்க இப்படி ட்ரீட் பண்றாங்கனாக்கா, ஒரு சாதாரண ஒரு ஏழை எளியவன், ஒரு அக்கறை உள்ள ஆளு, கனிம வளங்கள்லாம் கொள்ளையடிக்கிறீங்களேப்பா அப்படின்னு போய் கேட்டா அவன் என்ன பண்றாங்க யோசிச்சு பாருங்க. நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. அப்ப இந்த அளவுக்கு தான் பாதுகாப்பான சூழல் இருக்கா தமிழ்நாட்டுல? தொடர்ச்சியா வந்து எதிர்கட்சிகள் என்ன குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க, இங்க வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, வெளிமாநிலத்தவர்கள் பாதிக்கப்படுறாங்க. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நாளுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி போய் பாருங்க, ஒருத்தவங்க வந்துட்டு பணமா கண்டெடுக்கப்பட்டாங்களே அடையாறு ஆற்றங்கரையில தானே, ஒரு வெளி மாநிலத்தை சார்ந்த ஒரு குடும்பமே. அது ஒரு பக்கம்
செஞ்சதே வடமாநில கும்பல் அப்படின்னு அதையும் சொல்றாங்க.
அதுதான் யார் செஞ்சா என்னங்க, இதுதான் இந்த மாதிரியான கேவலமான முட்டு கொடுத்தல் இருக்கு தெரியுமா? திமுக சார்ந்தவங்க இருக்காங்க தெரியுமா? நான் இது ஓப்பனாவே சொல்றேன், உன்னுடைய ரேடியேஷன், உன்னுடைய ரேடார்ல இருக்கக்கூடிய ஒரு இடம், அதாவது தமிழ்நாடு போலீஸ் கட்டுப்பாட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம், ஒருத்தனுக்கு துணிச்சல் வருதா எப்படி துணிச்சல் வரும்? ஒருத்தன் அதை செஞ்சுட்டு போறான். அப்ப நீங்க அதையும் அது இன்னொரு கேள்வி கேட்கறேன், நந்தனம், உங்க நந்தனம் காலேஜ் தெரியும்ல, தமிழ்நாடு அரசுக்கு தெரியல நந்தனம் காலேஜ் எவ்வளவு பிரசித்தி பெற்ற காலேஜ் தெரியல. அந்த காலேஜுக்குள்ள கேன்டீன்ல வேலை செய்யற ஒருத்தன், அவன் கூட வேலை செய்யற எல்லாரும் சேர்ந்து ஒரு பொண்ணை வன்புணர்வு செஞ்சிருக்கானுங்க. அது பொய் இல்ல, செஞ்சிருக்கானுங்கல்ல, செஞ்சிருக்கானுங்கல்ல.
3 பேர் சேர்ந்து.
ஒரு வட மாநிலத்தை இளைஞன் அவனை போட்டு 3 பேர் குடிக்க ஒரு 3 பேர் பொறுக்கிங்க, அந்த புறம்போக்கும் சேர்ந்து வெட்டுச்சு இல்ல, 18 வயசு கூட ஆகாத. இப்படி தொடர்ச்சியா சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு. ஆனா தொடர்ச்சியா முதல்வர் அவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காருனாக்கா, சட்டம் ஒழுங்கு வந்து சூப்பரா இருக்கு தமிழ்நாட்டுல, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அதுக்கு பூஸ்ட் தரா மாதிரி, அதாவது முதலமைச்சர் சொன்னதை ஏற்கனவே மக்கள் நம்பல, அது ஒரு பக்கம் விடுங்க, பிரச்சனை அது இதுன்னு சொல்லிட்டு அப்புறம் சுகாதாரத்துறை அமைச்சர், உங்களுக்கு தெரியும், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வந்துட்டு அதாவது விளைச்சலே எங்க கிடையாது அப்படின்னு சொன்னாரு. 0% விளைச்சல் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு செடி எடுத்து போட்டாங்க. அது கூட நீங்க வந்துட்டு செய்தி சென்சேஷனுக்காக போட்டான்னு வச்சுக்கோங்க, அது ஏதோ ஒரு செடி தப்பா முளைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா கஞ்சா இல்லைன்றத அவர் ஒரு மறுக்கல. தமிழ்நாடு முழுக்க புழக்கமா இருக்காது, விளைஞ்சா என்ன, எங்க விளைஞ்சா என்ன, தமிழ்நாடு உள்ள சப்ளை பண்றானா இல்லையா, தெருக்கு கஞ்சா சப்ளை பண்றானா இல்லையா? நீங்க நேத்து கூட வந்துட்டு ஒரு 11வது படிக்கிற பையன் அவன் பாக்கெட்ல கஞ்சா வச்சு சுத்தி இருந்தான், அவனை பிடிச்சிருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் வந்துட்டு கூப்பிட்டு இந்த மாதிரி எதிர்கட்சி தலைவர் வந்துட்டு அறிக்கை விடுறாப்புல. அப்ப தொடர்ச்சியா அந்த சிக்கல் இருந்துகிட்டே இருக்கு. போதைப் பொருள், இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்கள் பாதுகாப்பு குறித்த அச்சம் எல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. இந்த நிலைமையில இந்த லட்சணத்துல ஒரு ஆளுங்கட்சி MLA இந்த மாதிரி பண்ணா, அதுவும் யாரை பண்றாரு, நீ யாரையுமே பண்ணக்கூடாது. ஆனா எந்த அளவுக்கு இவருக்கு வந்துட்டு அந்த சிந்தனை இருந்திருந்தா நம்மள யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ளூர இருந்திருந்தா ஒரு ஊடகத்தான அடிச்சிருப்பீங்க. நீங்க கையில கேமரா வச்சிருக்கக்கூடிய ஊடக பலத்தை வச்சிருக்கக்கூடிய ஒருத்தனை இந்த மாதிரி ட்ரீட் பண்றீங்கன்னாக்கா நீங்க எதுக்கு அஞ்ச மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
பொதுமக்கள் நீங்க என்ன பாடுபடுத்துவீங்க. அப்ப இயற்கை வளங்களை இன்னும் எவ்வளவு தூரம் சூறையாடி இருப்பீங்க?
பாடுபடுத்தீங்க அப்படின்றது.
இந்த தைரியம் உங்களுக்கு யார் கொடுத்தா?
நீங்க இது ஒரு பெரிய இஷ்யூவே இல்லைங்க. கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டே தான் இருக்கிறது. எந்த ஆட்சி வந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அது யார் ஆட்சியில் அதிகமாக நடக்குது, யார் ஆட்சியில் கம்மியாக நடக்குது, அதை எல்லாம் விட்டுருங்க. நம்ம இந்த இஷ்யூ மட்டும் எடுத்துப்போங்க, கனிம வளத்தையே விட்டுருங்க. மிஞ்சி போனா அந்த பத்திரிகையாளர் என்னங்க பண்ணிருப்பான்?
செய்தி போட்டிருப்பாரு
ஒரு கவரேஜ் எடுத்து செய்தி போட்டிருப்பான். அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சா? இப்ப நீங்க பண்ண விஷயத்தால என்ன ஆச்சு? உங்க கட்சியினுடைய பேரையே மொத்தமாக கெடுத்திருக்கீங்களா? ஒட்டுமொத்த பார்வையும் காலி பண்ணிருக்கீங்களா? யாரை நீங்க ஆன்சரபிளா மாத்திருக்கீங்க? முதலமைச்சர் ஆன்சரபிளா பாத்து முதலமைச்சர் சொன்னாரா அவங்க கிட்ட போயிட்டு நீங்க யாராவது ஊடகத்துல வந்து செய்தி சேகரிக்க வந்தாங்கன்னா போயிட்டு கேமரா கொண்டு அடிங்கன்னு சொன்னாரா? ஆனா இப்ப யார் ஆன்சரபிள்?
சிஎம்.
சிஎம் தான் ஆன்சரபிள். ரெண்டு வகையிலும் சிஎம் தான் ஆன்சரபிள். இப்ப ஒரு இடத்த சொல்லிருப்பாப்ல, எனக்கு மத்தளத்தில் இரண்டு பக்கமும் அடிப்பதை போல என்னை வந்து துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்க ஒரு பக்கம் வந்து நான் அரசு நிர்வாகத்தை பார்க்கணும், ஒரு பக்கம் கட்சியை பார்க்கணும், ரெண்டு பக்கமும் எனக்கு படு நெருக்கடியா இருக்கு அப்படின்னு சொல்லிருப்பாப்ல. இப்ப அந்த மாதிரியான சூழல் தான் இது. போலீஸ் துறையும் இவர் கட்டுப்பாடு, ஒரு பக்கம் அந்த எம்எல்ஏவும் இவர் கட்சி எம்எல்ஏ. இப்ப போலீஸும் சம்பந்தப்பட்டிருக்கு, அந்த எம்எல்ஏ சம்பந்தப்பட்டிருக்காரு. இல்ல என்ன உச்சகட்ட கொடுமைனாக்கா இதுல இதுக்கு சத்தியமா வந்து அந்த சிஎம் தான் ஆன்சரபிள், அதாவது ஸ்டாலின் அவர்கள் தான் ஆன்சரபிள். இப்படி ஒரு விஷயம் நடக்குது, அந்த விஷயத்தை வந்து அந்த செய்தி ஊடகம் கொண்டு போகுது, செய்தியா போடுறாங்க, அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணல, அந்த எம்எல்ஏ மேல கேஸே போடலங்க, கேஸே ஃபைல் பண்ணல, வழக்கு எடுத்துக்கல, இவ்வளவு நாள் காலதாமதப்படுத்துறாங்க, எஃப்ஐஆர் போடல, குறைந்தபட்ச நடவடிக்கை எடுக்கல. அப்ப எந்த அளவுக்கு இவங்க லெத்தார்ஜிக்கா மக்கள் நினைக்கிறாங்க பாருங்க. இப்ப அதெல்லாம் கடந்து தான் இப்ப ஃபுட்டேஜ் வந்து அங்க எரேஸ் பண்ணிருக்காங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து அந்த குறிப்பிட்ட இடத்துல அந்த எம்எல்ஏ பழனி ஆண்டிங்கிறவர் வந்துட்டு எரேஸ் பண்ணிருக்காரு. அப்ப இவ்வளவு வேலையை செய்யறீங்களே, அப்ப நீங்க என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க மக்களை பார்த்து? இதெல்லாம் செஞ்சுட்டீங்களா? இப்ப வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அதாவது நியூஸ் தமிழ் வந்து வீடியோ ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னு ஒண்ணு. இப்பதான் கூட்டணி கட்சிக்காரங்களாம் வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களா வந்துட்டு தப்பு பண்ணியிருந்தா தப்பு தாங்க, அவர் கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம். அப்ப என்னவா நீங்க நினைக்கிறீங்க மக்களை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளு, மக்களுக்காக சேவை செய்ய வந்த ஒரு ஆள் இப்படி ட்ரீட் பண்றாருனாக்கா ஒரு பக்கா ரவுடியை போல நடந்துக்கிறாரு. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் வந்துருச்சு. இப்ப இதை நிச்சயமா சத்தியமா நான் சொல்றேன் பாத்துக்கங்க, இந்த வீடியோ ஃபுட்டேஜ் வந்து அடுத்த 2 மாசத்துக்கு ஓட போகுது. அதிமுக அது பரப்புரை மேற்கொள்வாங்க. இதை தாண்டி பல பல பிரச்சனைகள் இருக்கு, எல்லாத்தையும் அவங்க எடுத்துட்டு போக போறாங்க அப்படிங்கறத யதார்த்தமான உண்மை. ஆக முற்றிலுமா இந்த மாதிரியான விடயங்கள், அதாவது நீங்க கடந்த காலங்களே இந்த மாதிரியான அவப்பெயர்களை சம்பாரிச்சிருக்கீங்க ஓரளவுக்காவது. இது வந்து அது எலெக்ஷன் டைம்ல யோசிச்சு பாருங்க. எலெக்ஷன் டைம்ல நீங்க எந்த டைம்லயுமே பண்ணக்கூடாது. ஆனா அப்ப எந்த அளவுக்கு அவர் எனக்கு இது எப்படி ப்ராசஸ் பண்றதுன்னே தெரியலங்க.
திமுக மேலிடம் கூப்பிட்டு பயங்கரமா கண்டிச்சிருக்குமா இல்ல என்ன நடந்திருக்கும்?
கண்டிக்காம கொஞ்சமா செய்வாங்க, கூப்பிட்டு வச்சு அப்பா பழனியாண்டி சூப்பர் பாணி, டிஎம்கே பேரை காப்பாத்திட்ட, நல்லபடியா காப்பாத்து, இன்னும் 2 பேரை அடி, இன்னும் 2 ஊடகங்கள் வருவாங்க, அவங்க 4 பேரை சாத்து. அதுவும் எலெக்ஷன் நெருங்கினப்ப
இல்ல கோவத்துல அந்த எம்எல்ஏ மேல இருக்கிற கோவத்துல சிஎம் இப்படி சொன்னாலும் சொல்லிருப்பாரு.
எலெக்ஷன் நேரத்தை வந்துட்டு இது பண்ண, நான் என்ன சொல்றேன், சிஎம் மேலே தப்பு இருக்குன்ற நான்.
வேண்டா,
அவர் மேல தப்பு இருக்குன்னா நடவடிக்கை எடுத்துக்கணும்ல. அவர் யார் தப்பு செஞ்சா என்ன? ஃபுட்டேஜ் ரிலீஸ் ஆயிருக்கு இன்னைக்கு, எவனோ ஒருத்த பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு நீங்க கடந்து போவீங்களா? உங்க கட்சிக்காரங்க வந்துட்டு உங்க கட்சியில் அதிகாரத்தில் கூடிய எம்எல்ஏக்கு வந்துட்டு அந்த தப்பு செஞ்சா லேட்டா தான் ரியாக்ட் பண்ணுவீங்களா நீங்க? அப்புறம் நீங்க எந்த தார்மீகத்தின் அடிப்படையில இன்னொரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது நீங்க கேள்வி கேட்க முடியும்னு கேட்கறேன் நான். நீங்க பண்றதெல்லாம் இப்படி, இன்னொரு கட்சி வந்துட்டு நீங்க கேள்வி கேட்கறது உங்களுக்கு எங்க அந்த தார்மீகம் வரும்னு நான் கேட்கறேன் நான். அப்ப அதாங்க, நீங்க மக்கள் பார்வைக்கு நான் விட்டுறேன், வேற என்ன பண்ண முடியும்? இது ஒரு பக்கம். இதுல இன்னொரு விஷயம் வந்து நீங்க புதிர்பட்டிருக்கு, அது நீங்க வெளில வந்துட்டு புரிஞ்சுக்கலாம். என்னன்னாக்கா இவ்வளவு பிரச்சனை நடக்குது, இவ்வளவு அமளி துமளிக்கு நடுவில் ஒருத்தர் மிச்சம் சாப்பிட்டுட்டு இருக்கான்ற மாதிரி விஜய் பாருங்க, எவன் அடி வாங்கினா எனக்கு என்ன இருக்கு, யார் பிரச்சனை பண்ணா எனக்கு என்ன கிடக்குது, உலகத்துல எந்த பிரச்சனை, தமிழ்நாட்டு எந்த பிரச்சனை நடந்தாலும் நான் வந்துட்டு பனையூர் பங்களால தான் இருப்பேன். ஏ விஜய் வெளியில வா, ஏ விஜய் வெளியில வா அப்படின்னு கூப்பிட்டா வந்துருவேன் நானு. எல்லாரும் வருவாங்க ஒரு நாள், நான் ஒரு விஜய் வரமாட்டேன், எல்லாரும் எந்த விஜய் வருவாங்களா, வீட்டுல இருக்க எல்லா விஜயும் விஜயும் வெளில வருவாங்களாம். இப்ப இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, நீ யார் வெளில வந்திருக்கணும்? நாட்டுல நடக்கிற ஒரு பிரச்சனையும் தெரியாது, ஒன்னும் தெரியாது, ஆனா ஆட்சி அதிகாரம் மட்டும் வேணும், புரியுதா? அப்ப இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கு யார் வந்தது? இன்னொரு திராவிட கட்சி தான் வந்தது. அதாவது திமுக கடிவாளம் போறதுக்கு அதிமுக தான் வருது. நாளைக்கு அதிமுக அதிகாரத்துல இருந்தா அதிமுக கடிவாளம் போறது திமுக தான் வரும். இப்போ அரசியலே தெரியாது, மக்கள் நலன்ல அக்கறையே இல்லாத, களத்திலே இல்லாத, இன்னைக்கு இவங்க அதிகாரத்துல இருக்கிறதுக்காக நம்ம அதிகாரத்துல இருக்கிறோம், நம்மளுடைய MLA தப்பு பண்ணிட்டாருன்னா அவங்க வந்துட்டு மௌனம் காக்குறாங்க, எப்படியே மூடி மறைக்கணும்னு பாக்குறாங்க, நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு கடிவாளம் போடுறதுக்கு யார் வந்தது? அதிமுக தான் வந்துச்சு. நீங்க எங்க போனீங்கன்னு நான் கேட்கறேன் நான். ஆனா உங்களுக்கு அதிகாரம் வேணும் இல்லையா? நீங்க வருவீங்க, வந்த உடனே சிஎம் சீட்டை தூக்கி கொடுத்து, சார் இங்க உட்காருங்க சார், இந்த சிஎம் சீட்ல உட்காந்துக்குங்க, நீங்க 30 வருஷம் டான்ஸ் ஆட்டம் பாட்டெல்லாம் ஆடி என்டர்டைன் பண்ணிட்டீங்க. அவங்க என்ன பாவம், திமுக அதிமுக 75 வருஷம் 50 வருஷம் கட்சி நடத்தி அதாவது ப்ரொக்ரஷன்ல கொண்டு போயிருக்காங்க நாட்டை. இந்த மாதிரி தப்புகள்லாம் நடந்தாலும் ப்ரொக்ரஷன் நடந்து கொண்டு போயிருக்காங்க. நீங்க வந்துட்டீங்க, நீங்க வந்தீங்கன்னா நீங்க வீட்டுல இருந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடுவீங்க அப்படின்னு நம்ம ஓட்டு போட்டுருந்தோம் உங்களுக்கு, சரியா? அப்ப திமுகவுக்கு தீர்வு அதிமுக தான், அதிமுகவுக்கு தீர்வு திமுக தான். தெரிஞ்சு போச்சா? கடிவாளம் போறது இவங்க ரெண்டு பேரும் தானே மாத்தி மாத்தி. அப்ப ஏதோ வகையில அப்ப பொதுச்செயலாளர் வந்துட்டு கண்டனம், அதாவது அதிமுக பொதுச்செயலாளர் வந்து கண்டன அறிக்கை வர்றாரு. ரெண்டாவது முன்னாள் அமைச்சர் சரஸ்வதி அமைச்சு நேரடியா பாதிக்கப்பட்டவங்கள பார்வையிட செஞ்சிருக்காரு. தொடர்ச்சியா வந்து அவங்களுக்கு உறுதுணையா இருக்கிறாரு, பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லிருக்காரு. இன்னைக்கு பிரஸ் மீட் அந்த கேள்வி எழுப்பப்பட்டது. நாங்க தான் வன்மையா கண்டிச்சிட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம். நக்கலா வேற ஒரு சில பதிலா சொன்னாரு. அது ஊடகத்து மேல இருக்கக்கூடிய வெறுப்புல சொல்லிருக்காப்புல அவரு. அதாவது நீங்க தான் அவங்கள தூக்கி வச்சு நாடுறீங்க, அதனால தான் அவங்களை அடிக்கிறாங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்ட்டு. தப்பா நினைச்சுக்காதீங்க, அந்த மாதிரிதான் சூழல் போய்கிட்டு இருக்கு. ஆனாலும் உங்களுக்கு நாங்க எந்த காலத்திலையும் எப்பொழுதும் பாதுகாப்பா தான் இருப்போம். இனிமேட்டாவது உண்மையான செய்தியை போடுங்க. தொடர்ச்சியா எதிர்கட்சியை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஆளுங்கட்சியை கேள்வி கேட்க மாட்டீங்க, எங்களை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய மனசுல உள்ள இருந்த குமுறலையும் வெளிப்படுத்திட்டாரு. ஆனாலும் கூட மக்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு செக்டாருக்கு பிரச்சனைனா அவர் தானே போய் நின்னாகணும், வேற வழி கிடையாது இல்ல. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஊடகத்தில் இருக்கக்கூடிய புரட்சியாளர்களா இருக்க, ஊடக புரட்சியாளர்களா இருப்பாங்க தெரியுமா, அவங்க எல்லாம் அப்படியே அமைதியா இருக்காங்க பாருங்க. இதே அதிமுக ஆட்சியில வந்து நடந்துருந்துச்சுன்னா ஊடகத்தினுடைய ரியாக்ஷன், எதிர்கட்சிகளுடைய ரியாக்ஷன்லாம் வந்துட்டு பயங்கரமா இருந்திருக்கும். நீங்க வந்து அது எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அந்த ஃப்ரீக்வன்சி வந்திருக்கும். நீ ஊடகங்கள்லாம் தையத்தக்க தையத்தக்கன்னு குதிச்சிருப்பாங்க. நான் என்ன சொல்றேன், யார் அதிகாரத்துல இருந்து தப்பு பண்ணாலும் தையத்தக்கன்னு குதிங்கன்ற நானு. குதிங்கப்பா, அதிமுக தப்பு பண்ணாலும் குதிங்க, திமுக தப்பு பண்ணாலும் குதிங்க. ஏன் வந்து ஒரு பாரபட்சம் பாக்குறீங்க, ஏன் அந்த பார்வை வைக்கிறீங்க? ஊடகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன வேலை? நான் அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்றேன். நீங்க ஒரு ஐடியாலஜி சார்ந்த ஆளா இருக்கலாம், நீங்க இடதுசாரியா வலதுசாரியா இருக்கலாம், நீங்க வந்துட்டு ஒரு கட்சி சார்பில் இருக்கலாம், நீங்க அதை வந்துட்டு வெளிப்படுத்த கூட செய்யலாம் அங்கங்க. ஆனா இப்படி ஒரு பிரச்சனை நடக்கும்போது, ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு சமூகத்துக்கு அச்சுறுத்தலான ஒரு விஷயத்தை நடக்கும்போது ஒட்டுமொத்த பத்திரிகையாளர் குழுமமும் பத்திரிகையாளர்களா இருக்கக்கூடிய எல்லாரும் குரல் கொடுத்துருக்கணும்ல. ஏதாவது வந்திருக்கா? ஏதாவது எஃபெக்டிவ் ஏதாவது குரல் வந்திருக்கா? பாத்தீங்களா? ஒண்ணுமே வராது. அதிமுக ஆட்சியில ஒரு MLA இந்த மாதிரி பண்ணிருக்கட்டுமே, இன்னொன்னு அதிமுக ஆட்சியில அந்த MLA பண்ணாருன்னா என்ன ஆகாரு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இப்படி ஏதாவது பண்ணிட்டாங்கன்னாக்கா அடுத்த நிமிஷம் காணாம போயிடுவாங்க அவங்க. அடுத்து MLA சீட்டு கிடையாது உனக்கு, எந்த பதவியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாதுங்கிறது அந்த அம்மா வந்துட்டு கரெக்டா ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அதே தான் வந்துட்டு எடப்பாடி அவர்கள் நிறைய இடங்கள்ல ஃபாலோ பண்ணிருக்காரு. ஆக நீங்க கட்சி ரீதியாகவும் பலமா நடவடிக்கை எடுக்கணும், சட்டம் ஒழுங்கை கையில வச்சிருக்கக்கூடிய சிஎம் வந்துட்டு அதை கரெக்டா செய்யணும் அப்படிங்கறது ரொம்ப கவனமா கான்சியஸா இருக்கணும். நான்காவது தூணா இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்துட்டு இனியாவது நம்மளுடைய குறைந்தபட்ச அடிப்படைங்கிறது வந்து அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்பது. கட்சி எந்த கட்சி வேணா ஆண்டுட்டு போட்டோம், திமுக ஆண்டுட்டு போட்டோம், அதிமுக ஆண்டுட்டு போட்டோம். நான் எப்பயுமே ஒரு புரிதல் வச்சிருப்பேன், திமுகவோ அதிமுகவோ எந்த ஒரு கட்சி ஆண்டாலும் சரி, அவங்க அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அதிகார மையம்ங்கிறது என்னைக்குமே எளிய மக்களுக்கு எதிராக செயல்படுங்கிறதுல எனக்கு ஒரு இதுல எது லீஸ்ட் டிவிலுங்கிறது நம்ம டிஸ்கஷனுக்கு உட்பட்டது. திமுக வேணுமா அதிமுக வேணுமாங்கிறது அது வேற. ஆனா அதிகாரம்னு ஒண்ணு, அந்த அதிகார மையமா அவங்க செயல்பட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய அந்த ரியாக்ஷன்ஸ், அவங்களுடைய அந்த வெளிப்பாடுகள்லாம் எப்பவுமே எளிய மக்களுக்கு எதிராக இருக்கும் அநேக நேரங்கள்ல. அப்ப இன்னைக்கு ஏன் போராட்டம் பண்றான் தூய்மை பணியாளர்களா? தூய்மை பணியாளர்கள் லெஃப்ட் ஹேண்ட் டீல் பண்றீங்கல்ல, தூக்கின்னு போய் அடிச்சு அடிக்கிறீங்கல்ல, சாக்கடையில வந்து செத்து போறான் இல்ல, அப்ப நீங்க எளிய மனிதர்களை எப்படி ட்ரீட் பண்றீங்கன்னு அதிகார மையம். நீங்க திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும். இதே அம்மையாரு போக்குவரத்து தொழிலாளிகள்லாம் வந்துட்டு போராட்டம் பண்ணும்போது அவங்கள ஒரு மனிதர்களா கூட மதிக்காம இந்த சும்மா அந்த அப்ரண்டிஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்து வண்டியை ஓட்ட வச்சு அவன் வண்டியில போய் முட்டை விட்டு இவங்களை எல்லாம் ஒரே நாள்ல காலி பண்ணி என்னென்னமோ பண்ணி ஒரே சேட்டெல்லாம் பண்ணாங்க. இந்த அதிகாரத்தை வந்துட்டாலே அந்த சேட்டைகள் நடக்கும். அப்ப அந்த இடத்துல நம்ம யார் கரெக்டா இருக்கணும்? நீங்க திமுகவுக்கு ஆதரவா இருந்துட்டு போங்க, அதிமுக ஆதரவா இருந்துட்டு போங்க, எந்த ஐடியாலஜினா ஃபாலோ பண்ணிட்டு போங்க, எந்த கட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் அது பல இடங்கள்ல வந்துட்டு எளிய மனிதர்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது உறுதுணையா நிக்க வேண்டியது ஏதோ ஒரு கட்சியோ கட்சியெல்லாம் கிடையாது. ஊடகத்தினுடைய ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி அதுவா தான் இருக்கணும். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. உட்காந்துட்டு நம்ம இந்த லாபி பண்ணிக்கிட்டு ஒரு கட்சி கிட்ட லாபி பண்ணி உட்காந்துக்கிட்டு அப்படியே நம்ம அந்த கட்சி எதிர்கட்சியா இருந்தாலும் சாமரம் வீசுறது, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சாமரம் வீசுறது, சாமரம் இதுல நம்ம கோடி மீடியானா கோடி மீடியாவை பத்தி பேசுறது, இந்தியாவில் இருக்கக்கூடிய மீடியாலாம் அவர் ஆட்படுத்தி வச்சிருக்காங்க கோடி மீடியான்னு பேசிட்டு எந்த லட்சணத்துல நீங்க இங்க இயங்குறீங்கன்னு தெரியும் இல்ல எல்லாருக்கும். மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. மக்களுடைய பார்வைக்கு விட்டுறேன்.
ரொம்ப கோபப்பட்டு ஆதங்கப்பட்டு நம்மள ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறப்ப அந்த அது மட்டும் இல்லாமல் அந்த அதிகார வரம்பு மீறி எல்லாம் செயல்படுறாங்க, இவங்கெல்லாம் தட்டி கேட்க ஆளே இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்க. பொதுமக்களுடைய பார்வைக்கும் போகும், பொதுமக்கள் நல்ல முடிவு எடுப்பாங்க. நம்மள நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.